ஸோ கைஸ், தீபாவளிலாம் முடிஞ்சிருச்சு. பட் இருந்தாலும் இந்த கரூர் பிரச்சனை வந்து இன்னும் முடிகிற மாதிரி ஒரு தெரியல. ஸோ அதை வச்சு எப்படி நம்ம டெய்லி பேஸில் வந்து அரசியல் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரே சூழ்நிலை தான் வந்து இருக்கிறாங்க. ஸோ அந்த மக்கள் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. ஸோ இதை வச்சு நம்ம அரசியல் பண்ணக்கூடாது. ஸோ நம்ம பிள்ளைங்களை இழந்துட்டோம். ஸோ நம்ம மேலே உள்ள தவறு இருக்குது. ஸோ அங்கே நடக்கக்கூடாத நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்கள் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. பட் ஆனால் அந்த பிணத்தை வச்சு இங்கே அரசியல் பண்ணுற சில நாய்கள், சில எச்சைகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னமும் அதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு என்ன பேசினாங்க? ஸோ அந்த இஷ்யூவில் வந்து தளபதி பக்கம் we are stand with Vijay அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்கள விமர்சனங்க பண்ணாங்க. ஸோ இவங்க இவங்க வீட்டிலலாம் வந்து ஒரு டெத்து நடந்துச்சு அப்படின்னா இவங்க இப்படி பேசுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விமர்சனத்தை வச்சாங்க. ஸோ யார் யார் வச்சது அப்படின்னா திமுகவோட கொத்தடிமைகளும் அதுக்கப்புறம் நாய் தமிழர் கட்சி ஜோம்பிஸும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ஒரு விமர்சனத்தை வச்சாங்க. ஸோ அதற்கப்புறம் அந்த மக்கள் வந்து எதுவுமே பேச ஆரம்பிக்கல. அதுக்கப்புறம் அந்த மக்கள் வந்து பேச ஆரம்பித்தாங்க. என்ன பேச ஆரம்பித்தாங்கன்னா, ஸோ அந்த மக்கள்கிட்ட போய் நிறைய பேர் கேட்டாங்க. ஸோ என்னங்க இதுமாரி வந்து எல்லோரும் சொல்கிறாங்க, விஜய் மேலே ஏதாவது உங்களுக்கு கோவமா, ஸோ அவர் வந்து பார்க்கல, ஸோ ஏதாவது உங்களுக்கு ஏதாவது வருத்தம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த மக்கள் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க, இல்லைங்க அதெல்லாம் எங்களுக்கு எந்த வருத்தம் கிடையாது. ஸோ நடக்கக்கூடாது நடந்துருச்சு. ஸோ ரொம்ப ஒரு துயரமான சம்பவம் தான். ஸோ நாங்களே வந்து ஆல்ரெடி வந்து ரொம்ப இதில் இருக்கோம், வருத்தத்தில் இருக்கோம். ஸோ அவர் வந்து பார்க்கல அப்படிங்கிறதெல்லாம் வருத்தம் கிடையாது. ஸோ அவர் அங்கே வந்தார் அப்படின்னா மேலும் வேறு ஏதாவது சம்பவம் நடக்கும். ஸோ அதற்கும் வந்து அவர் தான் சொல்லுவாங்க. ஸோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்கள் ரொம்ப கூலாக சொல்லிட்டாங்க. ஸோ அதில் ஒரு சில பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா, ஸோ என் பையனை இழந்துட்டோம். ஸோ எதற்காக நாங்கள் இழந்தோம் அப்படின்னா, ஸோ அந்த மனுஷன் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் என் பையன் போனான். ஸோ அவன் இறந்துட்டான். ஸோ நான் இந்த இடத்துல என் பையனை இழந்தது கூட எனக்கு வந்து பெருசாக தெரியல. ஆனால் மக்களுக்கு நான் ஒன்று சொல்லிக்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவர் தான் முதலமைச்சராக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இறந்தவங்க வீட்டிலே சொல்கிறாங்க. ஸோ நிறைய பேர் எல்லாருமே கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒரு பேரும் வந்து தளபதி அவர்களுக்கு சப்போர்ட்டாக தான் இருந்தாங்க. ஸோ இடையில வந்து ஒரு ஃபேமிலியை கொண்டு வந்தாங்க. ஏதோ அந்த கமிட்டி கம்யூனிட்டி பேஸ் வச்சு ஏதோ வந்து நம்ம பிரச்சனை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்தாங்க. பட் ஆனால் அதுவும் எடுபடலை. ஓகேவா? ஸோ நேற்றைய தினம் ஒரு நாம் தமிழர் கட்சி சாரி நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த ஒரு ஜோபிஸ் ஒருத்தன் பேசியிருக்கான். ஸோ அந்த வீட்டில் வந்து காசை வாங்கிட்டு பேசுகிறாங்க. காசு இருபது லட்ச ரூபா காசு வாங்கினதுனால தான் அந்த வீட்டிலேருந்து அப்படி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இழிப்படுத்தோம். ஓகேவா? ஸோ இப்படி தான் அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா, இப்போ நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடல அப்படின்னா அவன் வந்து ஆந்திராக்காரன். ஸோ நாம் தம் நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடல அப்படின்னா அவன் தற்கூரி. ஸோ இது போல் வந்து தமிழ்நாட்டு மக்களை வந்து மேலே மேலே வந்து அசிங்கப்படுத்திகிட்டு இருக்க வேலை தான் வந்து இந்த நாம் தமிழர் கட்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து ஒட்டுமொத்த மக்களுக்குமா நான் வந்து சொல்கிறேன். ஸோ நாம் தமிழர் கட்சி இதை வந்து நிறுத்திங்க. ஸோ மேலும் மேலே வந்து நீங்கள் தமிழ்நாட்டு மக்களை வந்து இழிப்படுத்தாதீங்க. உங்கள் கட்சி உங்கள் கொள்கை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அவன் ஓட்டு போட போகிறான். அடுத்த கட்சிக்கு போடாத அப்படின்னு சொல்கிறதுக்கு உனக்கு.